எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான வாட்டர்மெலன் ஜூஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாட்டர்மெலன் ஜூஸ் போடுறது ரொம்ப கஷ்டமாக அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதுக்கு வந்து இந்த ஜூஸுக்கு இதெல்லாம் சேர்த்து போட்டு குடிக்கும்போது ஜூஸ் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வாட்டர்மெலன் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், குட்டி குட்டி பீசஸாக. இதோட ஸ்கின் பீசஸை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. வாட்டர்மெலனில் அந்த ஸ்கின்னை மட்டும் பீல் பண்ணிவிட்டு அதோட அந்த வெள்ளை பகுதியை வைத்து நம்ம வந்து சூப்பராக ஒரு கூட்டு ரெசிபி பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதையும் தூர போட வேண்டாம். ஸோ நம்ம இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸுக்கு சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, நாட்டு சக்கரை போட்டால் இதுக்கு அவ்வளோ தூரம் டேஸ்ட் நல்லா இருக்காது, உங்களுக்கு கலருமே வந்து மாறி போயிடும். ஸோ அதனால் சுகர் தான் இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் சுகர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சுகர்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி இனிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அளவு கூட குறைச்சி கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை, ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் ஒரு 2-3 இலைகள் பறிச்சுட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சங்க. இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அது ஆல்ரெடி வாட்டர் இருக்கிறதுனால. இப்போ அது ஜூஸ் ஃபில்டரில் வந்து நம்ம ஜல்லடை வச்சு நம்ம அழகாக ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா ஃபில்டர் பண்ணிங்கன்னா அதில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் ஏதாவது அரைக்காமல் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் தனியாக வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமன் ஜூஸை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் வந்து மொஜிட்டோ மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குடிக்கக்கூடிய அந்த டம்ளர்லேயே ஒரு சின்ன பீஸ் லெமனும் மின்ட்டையும் நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஜூஸை வந்து சுகர் போட்டு ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.